Hello everyone, நான் உங்கள் doctor Syed Azharuddin, neonatologist plus paediatrician. என்னுடைய ஹாஸ்பிட்டலில் ஒரு குழந்தையை நான் டிஸ்சார்ஜ் பண்ணும்போது பேரண்ட்ஸ் எனக்கு என்னுடைய குழந்தைக்கு ஒயிட் ஆகிறதுக்கு ஒரு லோஷன் ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாங்க. ஒயிட் ஆகிறதுக்கெல்லாம் லோஷன்னா நம்ம இது வரைக்கும் கண்டுபிடிக்கலை. குழந்தையுடைய ஸ்கின் கலர் நம்ம ஆல்ட்ரு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் ஆன்சர் வந்து நோ தான், கம்ப்ளீட்லி நோ. குழந்தையுடைய ஸ்கின் கலர் பேரண்ட்ஸுடைய ஜெனட்டிக்ஸை பொறுத்தது. எல்லா குழந்தையும் பிறக்கும்போது பிங்க் கலரில் பிறப்பாங்க. அவங்களுடைய 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரும்போது அந்த ஜெனட்டிக்கலி எந்த கலர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தலையில் எழுதியிருக்குதோ அந்த கலர் தான் வருவாங்க. குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அம்மாவுக்கு நீங்கள் குங்குமப்பூ கொடுத்தோ இல்லை குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு நீங்கள் லோஷன் போட்டோ குழந்தையுடைய கலரை நீங்கள் மாற்ற முடியாது. டெம்பரவரிலி வேண்டாம் மாற்றலாம், ஆனால் பெர்மனண்ட் கலர் எல்லாமே ஜெனட்டிக்கலி அவங்களுடைய ஜீனில் ஆல்ரெடி இருக்குது. ஸோ குழந்தைக்கு நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினச்சா அந்த லோஷன்லாம் ஸ்கின்னை மாய்ஸ்சரைசர் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுங்கள். ஒயிட்டனிங் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு எந்த ஒரு லோஷனும் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. Unnecessary things, unnecessary money, unnecessary waste பண்ணாதீங்க. இது போல் தொடர்ந்து இன்ஃபர்மேஷனை கேட்குறதுக்கு என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until then, bye bye.